அறுபது வயசுக்கு மேல பொதுவா சர்க்கரை நோயாளிகள் அப்படின்னு சொன்னோம்னா நரம்புகள் பாதிக்கப்படுறவங்க இன்னைக்கு நிறைய பேர் இருக்கும். நரம்புகளோட தகவல் கடத்துற வேகம் குறையும். மேலும் நரம்புகளை சுத்தி கொழுப்பு மற்றும் நார் போன்ற திசுக்கள் அதிகமாகும். பெரியவர்களுக்கு ஏற்படக்கூடிய முக்கியமான பிரச்சினைகளில் ஒன்று ஞாபக இழப்பு ஆகும். நிதி விவகாரங்களில் குழப்பம், தினசரி வாழ்க்கை திட்டமிடலில் தடுமாற்றம், குடும்பத்தில் நெருங்கிய உறவுகளின் அடையாளம் மற்றும் பெயர் மறந்து போவது, பேசுவதில் தடுமாற்றம் போன்றவை பிரச்சினைக்கு நரம்பு பலவீனம்தான் காரணம். உணவு நம் மனித வாழ்வின் அடித்தளம். நம்ம சாதாரண நரம்பு தானே அப்படின்னு நினைப்போம். ஆனா சின்ன வலியில ஆரம்பிச்சு பின் குத்துற மாதிரி வலி மரத்து போறது சில பேருக்கு பாத்தீங்கன்னா முடமாக கூடிய அளவுக்கு உள்ள பிரச்சனைகள் இந்த நரம்பு வீக்னஸ்னால வரும். அப்ப இந்த நரம்பு எப்படி பாதுகாத்து கொள்றது, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். பிரண்டை. பிரண்டையின் வெளிப்புற தோலை நீக்கி சிறு துண்டுகளாக நறுக்கி இருபத்து நான்கு மணி நேரம் மோரில் ஊற வைத்து பின்னர் வெயிலில் உலர்த்தி பொடி செய்ய வேண்டும். இது தவிர வாய்விடங்கம் மூலிகையும் உடலில் ஆற்றலை அதிகரிக்க உதவுகிறது. எனவே இந்த இரண்டு பொடிகளையும் ஒன்றாக கலக்க வேண்டும். இவற்றை தினமும் இரண்டு வேளை இரண்டு முதல் மூன்று கிராம் அளவில் சுடுதண்ணீரில் கலந்து குடிக்கலாம். இவ்வாறு செய்யும்போது நரம்பு தொடர்பான பிரச்சனைகள், தசைகள், எலும்புகள் மற்றும் மூட்டுகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கேழ்வரகு, வெல்லம், பேரீச்சம்பழம். என்னோட சொந்த அனுபவத்திலிருந்து சொல்றேன். கேழ்வரகு, வெல்லம், பேரீச்சம்பழம் மாதிரியான பிரவுன் கலர்ல இருக்கிற பொருளையெல்லாம் சாப்பிட்டா ரத்தம் நல்லா ஊறும். ரத்தம் நல்லா ஊறுனா தன்னாலேயே நரம்பு தளர்ச்சியும் சரியாகும். வெல்லத்துல இருக்கிற மக்னீசியம் நரம்புகளோட செயல்பாட்டை சீரா வைக்கும். பேரீச்சம்பழத்துல பொட்டாசியம் சத்து அதிகமா இருக்கு. இது நரம்பு மண்டலத்தோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியம். எப்படி பயன்படுத்தலாம்? காலையில் காலையில் பேரீச்சம்பழம், கேழ்வரகு மாவு, வெல்லம் சேர்த்து கஞ்சி அல்லது களி செஞ்சு சாப்பிடலாம். இது உடலுக்கு உடனடி ஆற்றல் கொடுக்கும். உணவுடன் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லத்தை பயன்படுத்தலாம். கேழ்வரகு மாவை அடை, தோசை, இட்லி போன்ற உணவுகளிலும் சேர்த்து சாப்பிடலாம். இரவில் தூங்குவதற்கு முன் பாலுடன் இரண்டு அல்லது மூன்று பேரீச்சம்பழங்களைச் சேர்த்துச் சாப்பிடலாம். இது நரம்புகளுக்கு புத்துணர்ச்சி தரும். முருங்கைக்கீரை எல்லா கீரைகளுமே உடம்புக்கு நல்லதுதான். ஆனா நரம்புகளுக்கு ரொம்ப முக்கியமான கீரைன்னா அது நம்ம முருங்கைக்கீரை தான். முருங்கைக்கீரையில இல்லாத சத்துக்களே இல்லைன்னு சொல்லலாம். அது எதுக்கெல்லாம் நல்லதுன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நரம்புகளுக்கும் இது ரொம்ப நல்லது.
Vitamin A, B complex, C, calcium, zinc, இரும்புச்சத்து, மெக்னீசியம், பாஸ்பரஸ், புரதம், நார்ச்சத்துன்னு எல்லாமே முருங்கைக்கீரையில இருக்கு. புரதம் அதிகமா இருக்கிற ஒரே கீரை முருங்கைக்கீரை தாங்க. அதனால தான் முருங்கைக்கீரைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க. சில பேர் முருங்கை இலைய நல்லா காய வச்சு பொடி பண்ணி கூட சாப்பிடுவாங்க. பல வழிகள்ல முருங்கைக்கீரை நம்ம நரம்பு மண்டலத்தை பலப்படுத்துது. வாரத்துக்கு ரெண்டு மூன்று தடவை முருங்கைக்கீரை சாப்பிடுங்க. மாதுளம் பழம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நரம்புகள் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா நரம்புகள் வந்து குளிர்ச்சி அடைய செஞ்சு நரம்புகளை வந்து ரிலாக்ஸ் பண்ணக்கூடியது மாதுளம் பழம். நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மாதுளம் பழம் சாப்பிட்டோம் அப்படின்னா அது நம்முடைய உடல் சூட்டை தணித்து உடலுக்கு வந்து குளிர்ச்சியை கொடுத்து நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பிரச்சனைகளை சரி பண்ணி உடலையும் பலப்படுத்தக்கூடியது மாதுளம் பழம். கூடுமான வரைக்கும் மாதுளம் பழத்தை வந்து நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். விதைகள் அப்படியே மாதுளம் பழத்தினுடைய விதைகளை அப்படியே சாப்பிடுறது நல்லது. வெற்றிலையே நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். வெற்றிலையே நம்ம மென்னு சாப்பிடும்போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு வராமல் தடுக்கப்படுகிறது. வெற்றிலை சாப்பிடும்போது நமக்கு நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும். வெற்றிலையே நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். வெற்றிலையே நம்ம மென்னு சாப்பிடும்போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு வராமல் தடுக்கப்படுகிறது. வெற்றிலை சாப்பிடும்போது நமக்கு நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும். வெற்றிலையை நம்ம எடுத்துக்கொள்ளும் பொழுது உடல் நரம்புகளை நன்கு வலுப்படுத்தக்கூடிய சக்தி வந்து நமக்கு வெற்றிலைக்கு உண்டு. அதனால நம்ம வெற்றிலை எடுத்துக்கொள்ளும் பொழுது உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வெற்றிலை எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. பூசணி விதைகள் இதுல பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாதுக்கள் அதிகமா இருக்கிறதுனால நரம்பு செயல்பாட்டுக்கு தேவையான முக்கியமான தாதுக்கள் தான். இந்த பூசணி விதைகளை ஈஸியா கிடைச்சிருது. எடுத்து தனியா வச்சுக்கோங்க. வெயில்ல நல்லா காய வச்சுக்கோங்க. அப்புறம் அதுல உள்ள தோலை நீக்கிட்டு அதுல உள்ள இருந்து வரக்கூடிய சீடை வந்து பொடிச்சு பவுடராவும் யூஸ் பண்ணலாம். அப்படியே சாப்பிடலாம். இதை நீங்க தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது முக்கியமா குழந்தைகளுக்கும் இதை கொடுக்கலாம். உங்க நரம்பு வந்து செயல்படும் திறமை பல மடங்கா அதிகரிக்கும்னு ஒரு ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. பூசணி விதைகளை எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும். நெல்லிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகளுக்கு பலம் கிடைக்கும். நெல்லிக்காய் சாப்பிடும்போது கூடுதலாக நம்மளுடைய நரம்பு மண்டலமும் வலுப்பெறும். அந்த நெர்வ் சிஸ்டம் வந்து ஸ்ட்ராங் ஆகும். ஏன்னா நெல்லிக்காய் நம்ம எடுத்துக்கிட்டோம்.
அப்படின்னா இம்யூன் பவர் நமக்கு கிடைக்கும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தி திறன் கிடைக்கிறதுல நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக்கலாம். சீசனா புதுசா அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளை நம்ம வராமல் தடுத்து கொள்ளலாம். நரம்புகளையும் பலப்படுத்திக்கலாம், உடலையும் வலுப்படுத்திக்கலாம். அதனால நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான நோய்கள் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு நெல்லிக்காய் வந்து ஹெல்ப் பண்ணும். வைட்டமின் பி பன்னிரண்டு நம்ம நரம்பு மண்டலத்துக்கு ரொம்ப முக்கியம். இது ரத்தம் நல்லா ஊறுறதுக்கும் உதவும். யாருக்கு இந்த வைட்டமின் பி பன்னிரண்டு கம்மியா இருக்கோ அவங்களுக்கு இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நரம்பு பாதிப்புகள் எல்லாம் வரலாம். இந்த வைட்டமின் பி பன்னிரண்டு மத்தி, டுனா, சால்மன் மாதிரி சில மீன்கள்ல அதிகமாயிருக்கு. அதனால இந்த மீன்களை சாப்பிடுறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த முத்திரை நரம்பு மண்டலத்தை வலிமைப்படுத்தி இரத்தம் தொடர்பான கோளாறுகளை சரி செய்யும். நரம்பு மண்டலம் பலப்பட்டு நரம்புகள் அதிக சக்தி பெறும். படத்தில் உள்ளபடி இரண்டு கைகளையும் கும்பிடுவது போல் இணைத்து விரல்களை விரித்து கொள்ள வேண்டும். இரண்டு கட்டை விரல்களும் இரண்டு கை விரல்களும் ஒன்றோடொன்று இணைந்திருக்க வேண்டும். பத்மாசனம் முறையில் அமர்ந்து இந்த பங்கஜ முத்திரை செய்யும் போது உடனடி பலன் கொடுக்கும். இந்த முத்திரை பயிற்சி முதுகு தண்டுவடத்த அதிக சக்தி கொடுக்கும். ஆரம்பத்தில் இதனை பதினாறு நிமிடங்கள் முதல் நாற்பத்து எட்டு நிமிடங்கள் வரை செய்யலாம். இந்த முத்திரையை குளிர்காலங்களில் செய்வது நெஞ்சில் சளி கட்டும். சில டிப்ஸ். ஒன்று, வயதானவர்களுக்கு நரம்பு தளர்ச்சி வந்துவிட்டால் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் அஸ்வகந்தா பொடியை வாங்கி அரை தேக்கரண்டி அளவு பாலில் கலந்து நாற்பத்தைந்து நாட்கள் தொடர்ந்து குடித்து வந்தாலே போதும். இரண்டு, முட்டை மற்றும் தினமும் ஏதேனும் ஒரு பழங்கள் சாப்பிடும்போது வைட்டமின் பி பன்னிரண்டு நமக்கு கிடைக்கும். மூன்றாம் பால் கீரை வகைகள், அதிலும் குறிப்பாக பொன்னாங்கண்ணி கீரை, மணத்தக்காளி கீரை போன்றவற்றை பகலில் உணவில் அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். நான்காவது, இரவு தூங்குவதற்கு முன்னால் பாலில் ஒரு சிட்டிகை ஜாதிக்காய் தூளை சேர்த்து பருகலாம். ஐந்து, திருநீற்று பச்சிலைகளை அரை ஸ்பூன் பனங்கற்கண்டோடு சிறிது தண்ணீர் சேர்த்து கொதிக்க வைத்து வடிகட்டி அதனுடன் காய்ச்சிய பாலை சேர்த்து காலை நேரங்களில் குடித்து வர நரம்பு தளர்ச்சி குணமாகும். ஆறாவது, அதேபோல் ஓரிதழ் தாமரை சூரணம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதையும் வாங்கி வந்து ஒரு ஸ்பூன் பாலில் கலந்து குடிக்கலாம். இப்ப நான் சொன்ன இந்த உணவு ரொம்ப ஈஸி தான், நம்மள சுத்தி கிடைக்கக்கூடியது தான், விலையும் மலிவானது தான், காஸ்ட்லி கிடையாது. அதனால தொடர்ந்து அப்பப்ப உணவுல எடுத்துக்கோங்க.
உங்க நரம்ப ஸ்ட்ராங் ஆக்குங்க. ஏன்னா நரம்பு நல்லா இருந்தாதான் மனசுனால நிமிர்ந்து நடக்க முடியும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வழக்கம் போல லைக்கை தட்டி விட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பருக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். ஓகே, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்க பிரச்சனைகளை கமெண்ட் பண்ணுங்க.